வணக்கம். Welcome to Win Star Novels. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது எழுத்தாளர் சாண்டில்யன் அவர்களின் நிலமங்கை சரித்திர தொடர், அத்தியாயம் மூன்று, பரிசு. தந்தை இறந்து விட்டார் என்ற துக்க செய்தியாலும் அவரை தமது தமையனே கொன்று விட்டான் என்று குலபதி உணர்த்திய விவரம் தந்த அதிர்ச்சியாலும் சில வினாடிகள் அசையாமல் நின்றுவிட்ட வீரபாண்டியன் தன் வாளை கீழே எறிந்து விடும்படி தமையனின் மெய்க்காவல் தலைவன் குலபதி உத்தரவிட்டதும் உள்ளே கொதித்தெழுந்த உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுத்து தனது இடது கையிலிருந்த போர்வையை சரையலென கழற்றி அதை குலபதியின் முகத்தில் விட்டெறிந்தான். அதே வேகத்தில் மிக திறமையுடன் தன் முன்பிருந்த வீரன் ஒருவன் கை வாளையும் தட்டிவிட்டு அவன் நெஞ்சிலும் தன் வாளை பாய்ச்சினான். இப்படி இரு வீரர்கள் போய்விட்டதாலும் தங்கள் தலைவன் முகத்தில் வீசப்பட்ட போர்வையை அவன் ஒதுக்கி தள்ளும் சமயத்தில் அவனை நோக்கி அசுர வேகத்தில் பாய்ந்த வீரபாண்டியன் அவன் ஊட்டியை தன் வாளால் தடவிக்கொண்டு, டேய், இருவரும் வாட்களை கீழே எறிந்து விடுங்கள், இல்லையேல் உங்கள் தலைவன் இப்பொழுதே பிணமாக்கி விடுவான் என்று உத்தரவிட்டதாலும் மற்ற இரு வீரர்களும் ஒரு வினாடி மலைத்தாலும் மறு வினாடி வாட்களை கீழே எறியவே செய்தார்கள். அதே சமயத்தில் குலபதியின் வாளையும் உறையிலிருந்து உருவிக்கொண்ட இளைய பாண்டியன் அந்த இரு வீரர்களையும் வாட்களிருந்த இடத்திலிருந்து எட்டி தள்ளி நிற்கும்படி உத்தரவிட்டான். அந்த உத்தரவையும் அவர்கள் வேறு வழியின்றி நிறைவேற்றியதும் குலபதியை நோக்கிய வீரபாண்டியன், கொலைகாரனின் மெய்க்காவலரே, சற்று முன்பு ஜமாலுதீன் கட்டப்பட்டிருந்த தூணுக்கு சென்று அதன் மீது சாய்ந்து நின்று கொள்ளும் என்று கூறினான். குலபதியின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கவே அந்த நிலை குரலிலும் ஒலிக்க, மன்னர் உத்தரவை மீறுகிறீர்கள் என்று எச்சரித்தான். ஆம், இன்னும் கொஞ்ச நாள் உயிருடன் இருக்க உத்தேசம் என்ற வீரபாண்டியன், சரி, நேரமில்லை எனக்கு உன்னுடன் வாதாட, சென்று அந்த தூணின் அருகில் நில் என்று கடுமையுடன் கூறினான். நான் மறுத்தால்? குலபதியின் கேள்வி உக்கிரத்துடன் எழுந்தது. என் உத்தேசத்துக்கும் உன் உத்தேசத்துக்கும் மாறுபாடு இருக்கும். என்ன மாறுபாடு? இன்னும் சில நாட்கள் நான் உயிருடன் இருக்க உத்தேசம் என்று சொல்லவில்லை? சொன்னீர்கள். தூணுக்கு செல்ல இஷ்டமில்லாவிட்டால் உன் உத்தேசம் வேறு என்று வைத்துக் கொள்ள வேண்டியதுதானே? அப்படியானால் கொன்று விடுவீர்களா? அந்த உத்தேசம் இருந்தால் நீ இப்பொழுது என்னுடன் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய். முன்னமே விஷயம் முடிந்திருக்கும். இதை சொன்ன வீரபாண்டியன் தூணுக்கு அருகில் செல்லுமாறு இரு கையிலும் இருந்த வாட்களில் ஒன்றால் சைகை காட்டினான் குலபதிக்கு. சைகைகளில் சந்தேகமேதும் இல்லாதிருந்தாலும் அந்த சைகையிலிருந்து உத்தரவு நிறைவேற்றப்படாவிட்டால் பயன் என்ன என்பதை வீரபாண்டியனின் ஈட்டி கண்கள் சந்தேகமற நிரூபித்ததாலும் ஜமாலுதீன் கட்டப்பட்டிருந்த தூணை நோக்கி மெல்ல நடந்து சென்றான் குலபதி. அப்படி நடந்து சென்றபோது எதிரே நின்றிருந்த தனது வீரர்கள் இருவரையும் நோக்கி, ஏன் மரம் போல் நிற்கிறீர்கள் என்று எரிந்தும் விழுந்தான். ஆனால் அந்த இரு வீரர்களும் அசையவில்லை. மந்திரத்தால் கட்டப்பட்ட பதுமைகளைப் போல் நின்று கொண்டிருந்தார்கள். தூணை நோக்கி சென்று கொண்டே மீண்டும் கேட்டான் குலபதி, உங்கள் வாயை அடைத்து விட்டதா என்று. இருவரும் பதிலுக்கு தலைகளை அசைத்து பின்புறம் சைகை செய்தார்கள். அப்பொழுதுதான் நிலைமை புரிந்தது குலபதிக்கு. அந்த வீரர்களுக்கு சற்று பின்னால் இரு குறு வாட்களை குறி வைத்துக் கொண்டு ஜமாலுதீனும் அரபு நாட்டு அழகியும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களை அப்பொழுதுதான் இளைய பாண்டியனும் நோக்கினான். அவன் முகத்திலும் வியப்பின் குறி லேசாக படர்ந்தது. ஜமாலுதீன் என்று ஏதோ சொல்ல முயன்ற வீரபாண்டியனை இடைமறித்த அராபியன், நண்பர்களை கொலைகாரர்களிடம் விட்டு செல்லும் பண்பு அராபியர்களுக்கு கிடையாது என்று கூறினான் லேசாக நகைத்து. ஆனால் இந்த இளம்பெண் என்று வினவினான் இளைய பாண்டியன். வீரர்கள் மரபில் பிறந்தவள். அவள் குறுவாளும் குறி தப்புவதில்லை. வேண்டுமானால் அதோ அவனை, அவன் பெயர் என்ன, குலபதியா? அவனை தீர்த்துவிட சொல்லட்டுமா என்று வினவினான் ஜமாலுதீன் சர்வ சாதாரணமாக. வேண்டாம், இவனை பிடித்த அந்த தூணில் கட்டிவிடு. நீ இருந்த நிலையில் இவன் இருக்கட்டும் என்று உத்தரவிட்ட வீரபாண்டியன் மற்ற இரு வீரர்களையும் ஒன்றாக நிற்கும்படி வாளால் சைகை காட்டினான். அடுத்த சில வினாடிகளில் குலபதி அந்த பெரிய தூணில் நன்றாக பிணைக்கப்பட்டான். மற்ற இரு வீரர்களும் கை கால்கள் கட்டப்பட்டு அவன் காலடியில் உருட்டப்பட்டார்கள். அந்த காட்சியை விளக்கு வெளிச்சத்தில் கண்ட வீரபாண்டியன், குலபதி, ஜமாலுதீன் காலடியில் ஒரு பெண் தான் கிடந்தாள். உன் காலடியில் இரு வீரர்கள் கிடக்கிறார்கள். நல்ல துணையுடனேயே உன்னை விட்டுவிட்டு செல்கிறேன். வீட்டு வாயிற்கதவும் திறந்துதான் இருக்கும். சற்று அதிகம் கூக்குரலிட்டால் தெருவில் கேட்கும். நாளை காலையில் உங்களை யாராவது விடுவிப்பார்கள். விடுவித்ததும் மதுரை சென்று சொல் உன் மன்னரிடம், அவர் கிரீடம் அவர் தலையில் இன்னும் திடமாக அமரவில்லை என்று என கூறிவிட்டு ஜமாலுதீன் என்று அவனையும் அழைத்து கொண்டு கொல்லைப்புற வழியை நோக்கி சென்றான். அரபு நாட்டு அழகியும் அவர்களை பின்தொடர்ந்தாள். கொல்லைப்புறத்தில் நல்ல இருட்டடித்திருந்தாலும் அங்கு நாலைந்து ஜாதி புரவிகள் கொட்டடியில் கட்டப்பட்டிருப்பதை வீரபாண்டியன் கவனித்தான். அந்த புரவிகள் நான்கும் ஜமாலுதீனை கண்டு கனைத்ததை பார்த்ததும் அவை நன்றாக பழக்கப்பட்ட புரவிகளே என்பதையும், ஏதோ காரணமாகவே அந்த புரவிகளை ஜமாலுதீன் அங்கு கட்டி வைத்திருக்கிறான் என்பதையும், அந்த முகப்பு வீட்டை கூட அவன் முன்கூட்டிய வாடகைக்கு அமர்த்தி இருக்கிறான் என்பதையும் புரிந்து கொண்ட வீரபாண்டியன் தனக்கு தெரியாத ஏதோ ஒரு மர்மம் ஜமாலுதீனுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதை தீர்மானித்துக் கொண்டாலும் அதை பற்றியும் எந்த கேள்வியும் கேட்காமல் ஜமாலுதீன் அவிழ்த்து கொண்டிருந்த ஒரு புரவி மீது ஏறிக்கொண்டான். மற்றும் இரு புரவிகளில் ஜமாலுதீனும் அரபிய அழகியும் ஏறிக்கொள்ளவே வீரபாண்டியன் பின்புற வழியாக அரண்மனையை நோக்கி தனது புரவியை செலுத்தினான். அவனுக்கு பின்னால் அராபிய அழகியும் அவளுக்கு பின்னால் ஜமாலுதீனும் தொடர மூவரும் அடுத்த சில நிமிடங்களில் காயல்பட்டினத்தின் அரண்மனையின் பின்புறத்தை அணுகினார்கள். அங்கிருந்த வீரர்கள் இளவரசரை கண்டதும் தலை தாழ்த்தி புரவியை பிடித்து கொள்ள கீழே குதித்த வீரபாண்டியன் மற்ற இருவரையும் கீழே இறங்க சொல்லி திட்டி வாசல் வழியாக அரண்மனைக்குள் அவர்களை அழைத்து சென்றான். இரவு நன்றாக ஏறி இருந்தும் கூட அரண்மனை மாடியின் பெரும் தாழ்வரைகளில் ஆங்காங்கு ஒவ்வொரு விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு தாழ்வரையிலும் பூரண ஆயுதம் தரித்த ஒரு காவல் வீரன் உலாவிக் கொண்டிருந்தான். இரு தாழ்வரைகளை சுற்றி கிழக்கு புற தாழ்வரைக்கு வந்த வீரபாண்டியன் சிறிது நேரம் அங்கிருந்த வண்ணம் காயல் பட்டண கடலோரத்தின் மீது கண்களை ஓட்டினான். மகோன்னத காட்சி அவன் கண்கள் முன்பு விரிந்தது.
விளக்குகளுடன் கடலில் ஆடி நின்ற மரக்கலங்களும் ஜமாலுதீன் கொண்டு வந்திருந்த புரவி கூட்டத்தில் தனித்தனியாக குதிரைகள் தெரியாவிட்டாலும் ஏதோ பெரும் கருப்பு சந்தை அசைவது போல் தெரிந்த அழகும் அரண்மனை வரையில் எட்டி கொண்டிருந்தது. அந்த குதிரைகளின் கனைப்பொலிகள் வீரபாண்டியன் கண்களையும் இதயத்தையும் ஒருங்கே பறித்ததால் பல வினாடிகள் அவன் மெய் மறந்து நின்று கொண்டிருந்தான். அவன் கண்ட காட்சியை அராபியனான ஜமாலுதீனும் கண்டானானாலும் கடலோரத்தை ரசிக்க நேரம் அதிகமில்லை என்ற காரணத்தால் இளவரசன் தோளை தொட்டு, இதயத்தை கடலிடம் கொடுத்து விடாதீர்கள், சிறிது இந்த மாநிலத்துக்கு திருப்புங்கள் என்று மிக மெதுவாக கூறினான். அந்த மெதுவான சொற்கள் கூட அந்த கரகரத்த ஒலியின் காரணமாக இளவரசன் காதில் நாராசமாக ஒலிக்கவே அவன் அராபியனை திரும்பி பார்த்து, ஜமாலுதீன், சொர்க்கத்தை அனுபவிக்கிறேன், சற்று பொறு என்று பதில் கூறினான் குழைந்த குரலில். ஜமாலுதீன் இகழ்ச்சி ததும்ப நகைத்தான். சற்று முன்பு அதைத்தான் தங்களுக்கு குலபதி அளிக்க விரும்பினான் என்றும் கூறினான் நகைப்பினூடே. இளவரசன் புரிந்து கொண்டதற்கு அறிகுறியாக தலையை அசைத்துவிட்டு தனது அறையை நோக்கி நடந்தான். அறைக்குள் நுழைந்ததும் ஜமாலுதீனையும் அரபிய அழகியையும் ஒரு முறை நோக்கினான். கிழிக்கப்பட்டிருந்த அவள் முகத்திரையின் விளைவாக பாதி காட்சியளித்த அவள் முகம் அந்த அறையின் வெளிச்சத்தில் இன்னும் எத்தனையோ அழகு கிழிக்கப்படாத முகத்திரை பகுதியில் மறைந்து கிடப்பதை உணர்த்தியது. அந்த பாதி முகத்திலும் ஒரு கண்ணிலுமே மயங்கிய இளவரசன் காதுகளில் ஜமாலுதீனின் அடுத்த சொற்கள் கம்பீரமாக ஒலித்தன. இனி முகத்திரையும் இந்த வேஷமும் தேவையில்லை, ஆடையை களைந்துவிடு என்றான் ஜமாலுதீன். அரபு நாட்டு அழகி அடுத்த வினாடி முகத்திரையை கிழித்தெறிந்தாள். பிறகு மற்ற ஆடைகளையும் களையலானாள். இளவரசன் இதயம் திக் திக் என்று அடித்துக் கொண்டது. ஜமாலுதீன் என்று கோபச் சொல்லை உதிர்த்தான் இளவரசன். சற்று பொறுங்கள் என்றான் ஜமாலுதீன். எதற்கு? இவள் ஆடையை முழுவதும் களையட்டும். ச்சே, என்ன இது? பயப்படாதீர்கள். ஜமாலுதீனின் கடைசி சொற்கள் இளவரசனை ஒரு உலுக்கு உலுக்கி விடவே அவன் அந்த பெண்ணை பார்த்தான். அவள் எந்தவித சந்தேகமும் இன்றி உடைகளை கழற்றி கொண்டிருந்தாள். அதை காண இஷ்டப்படாத இளவரசன் முகத்தை வேறுபுறம் திருப்பிக் கொண்டான். பரிசை காண இஷ்டமில்லையா என்று வினவினான் ஜமாலுதீன். பரிசா? மறுபுறம் பார்த்து கொண்டே கேட்டான் இளவரசன். ஆம், உங்களுக்கு நான் பரிசு கொண்டு வந்திருப்பதாக சொல்லவில்லையா? ஆமாம், இவள்தான் அந்த பரிசு. இதை கேட்ட இளவரசன் திக்பிரமை பிடித்து நின்றான். இந்த பெண்ணை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்வது என்று சீறினான் வீரபாண்டியன். ஜமாலுதீன் நகைத்தான். என்ன அசந்தர்ப்பமான கேள்வி என்று கூறவும் செய்தான் சிரிப்புக்கிடையே.